இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நமக்கு கொண்டாடுவதற்கு ஒரு லோகோ தரப்படுகிறது. நீங்க பார்க்கலாம், இந்த லோகோ நமக்கு தரப்பட்டிருக்கிறது, இந்த லட்சினை தரப்பட்டிருக்கிறது. இதில் பார்க்கிற போது படகு வடிவில அந்த லட்சினை, அந்த அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. நான்கு வண்ணங்களில கலர் தீட்டப்பட்ட மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடியில பார்க்கும்போது ஒரு கடல் நமக்கு எண்பிக்கப்படுகிறது. ப்ளூ நிறத்தில நமக்கு ஊதா நிறத்தில அந்த கோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நங்கூரம் போல சிலுவை, மேல சிலுவையும் கீழே நங்கூரத்தின் அடையாளமாக எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு தருகிறார். இதை எதை காட்டுகிறது என்று பார்க்கும்போது, அந்த நான்கு வண்ண மனிதர்களைப் போல அடையாளம் படுத்தப்பட்டிருப்பது நான்கு திசையில் இருக்கிற மக்கள், இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள். அந்த கீழே ஊதா நிறத்துல கோடிட்ட கோடிட்டு காட்டப்பட்டிருப்பது கடல். இது வந்து நான்கு மனிதர்கள் அந்த போட்டு வடிவில, அந்த கப்பல் வடிவில காண்பி காண்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இயேசு என்கிற சிலுவை இந்த உலக வாழ்க்கையில பயணித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு நங்கூரமாக அமையட்டும்.